டியூட்டியை முடிச்சிட்டியா? அங்கே நில்ல.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், வணிக வளாகம் மல்லி கட்டு பத்து ரூபாய்க்கு கொடுக்குறாங்க பாருங்கள். மணி நாலரை தான் ஆகுது, விடிய காலை நாலரை மணி ஆகுது. பாருங்கள் எவ்வளோ வச்சுருக்காங்க பாருங்கள். இது நான் முப்பது. தம்பி கருவேப்பிலை எவ்வளோங்க? எண்பது. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், கருவேப்பிலை எண்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. மல்லி முப்பது. தம்பி கடை தான் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். வணிக வளாகம், சேலம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட், வணிக வளாகம் அக்கா கடை பாருங்கள். அக்கா இது என்ன பாவக்காய்? என்ன நாட்டு பாவக்காய் என்னது? எவ்வளோங்கக்கா? நாற்பதா? பரவாயில்ல. முள்ளங்கி எவ்வளோங்க?
முள்ளங்கி கிலோ இருபது ரூபா.
கிலோவே இருபது ரூபா தான். பாருங்க, இது பீக்கிங்க வச்சுருக்காங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. எவ்வளோங்கக்கா? நாற்பது. நாட்டு புடலை ஃப்ரெண்ட்ஸ்.
அது நாற்பது.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், நாட்டு புடலங்காய் பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இது நாட்டு புடலங்காய், பச்சை கலரில் இருக்குது பார்த்தீங்களா? இது நாட்டு புடலங்காய்.
வேற என்ன?
இது ஹைப்ரிட் ஃப்ரெண்ட்ஸ், வெள்ளை கலராக இருக்கிறது. அக்கா இது எவ்வளோங்கக்கா? இது முப்பது தான். வெண்டை நாற்பது.
வெண்டைக்காய் நாற்பது.
கத்திரிக்காய் எவ்வளோ கொடுக்குறீங்க?
கத்திரிக்காய் கிலோ இருபது ரூபா.
கிலோ இருபது தான். எந்த ரெண்டு கத்திரிக்காய் இருபது இருபது ரூபா தானா?
அது இருபது.
இது முப்பது, பச்சை இருபது, நாட்டவரை நாற்பது.
அது நாற்பது ரூபா.
விலை பரவாயில்லையாங்க்கா ஓரளவுக்கு? ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், பெரிய பெரிய தக்காளி பழம் வச்சுருக்கிறாங்க. கிலோ இருபது ரூபா தான் சொல்கிறாங்க பாருங்கள். இதே வணிக வளாகம் தான். அக்கா சின்ன வெங்காயம் எவ்வளோங்க? ஆ ஐம்பது ரூபா தான். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், சின்ன வெங்காயம் வந்து ஐம்பது ரூபா தான்.
ஆ
முப்பது. பீக்கங்க நாற்பது. இது பொடலங்க, கொத்தவரங்க
கொத்தரங்காய் முப்பது.
எல்லாம் முப்பது தான். இது இருபது, இருபது ரூபா. நாட்டவரை ம் கட்டுப்படி ஆகுதாங்கம்மா ஓரளவுக்கு விலை?
முப்பது ரூபா. என்னமோ காட்டுக்காரங்க கிட்ட வாங்குறோம், ரெண்டு ரூபா அஞ்சு ரூபா அவ்வளோதான்.
வாங்கி ஏதோ கொஞ்சம் வித் சரி சரி சரிம்மா.
வேற எதுவும்
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், நாலரை மணிக்கே இவங்க. அக்கா எத்தனை மணிக்கு நீங்களாம் வந்துடுவீங்க?
ரெண்டு மணிக்கு வரும்.
ரெண்டு மணிக்கெல்லாம் வந்துடுவீங்க. சரிங்கக்கா. இது எவ்வளோக்கா? நாற்பது. கத்திரிக்காய் முப்பது. நாட்டவரை கிலோ நாற்பது தான். பீன்ஸுங்கக்கா ஐம்பது. கொத்தவரை பொடலங்க நாற்பது. வெண்டைக்காய் எவ்வளோன்னு கொடுக்குறீங்க? ஐம்பது ரூபான்னு கொடுக்குறீங்க. அக்கா பீன்ஸுங்கக்கா? பட்டாணியா? ஆமாம், பட்டாணி ஐம்பது. இது கிலோ இருபது. பச்சை மொச்சை எவ்வளோங்கக்கா? ஐம்பது ரூபா. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், பச்சை மொச்சை சீசன் முடிய போகுது. கிலோ ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க பாருங்கள். பாருங்கள் எல்லா காயுமே இங்கே இருக்குது. வணிக வளாகம். சின்ன வெங்காயம் அக்கா, சின்ன வெங்காயம் எவ்வளோங்கக்கா? கிலோ ஐம்பது. உருளை இஞ்சி ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இஞ்சி நாட்டு இஞ்சி தான் வச்சுருக்காங்க. உருளைக்கிழங்கு நாற்பது ரூபாயாம் பாருங்கள். ஊட்டி உருளை பாருங்கள். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லா காயுமே இருக்குது. அக்கா ரெண்டு மணிக்கே வந்துடுவீங்களா நைட்டு? சரி ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், தக்காளி பாட்டி வச்சுருக்குறாங்க. இதே வணிக வளாகம் தான் பாருங்கள். இருபது ரூபாய்க்கு வச்சுருக்குறாங்க. இது பதினஞ்சா இருக்கும். வாங்க மாட்டேங்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், யாருமே இல்லை, கூட்டமே இல்லை. பாருங்கள், அண்ணா கடைக்கு வந்திருக்கோம் பாருங்கள். அண்ணா எவ்வளோண்ணா?
முப்பது ரூபா
கிலோ முப்பது. இதுங்க பச்சை கத்திரி இருபது.
இருபது ரூபா.
பீர்க்கன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ வச்சுருக்காங்க பாருங்கள்.
முப்பது ரூபா.
முப்பது ரூபாய்க்கு கிலோ முப்பது ரூபா தான். பட்டை வர எவ்வளோங்கண்ணா?
நாற்பது ரூபாம்மா.
நாற்பது. பீன்ஸ் பீன்ஸு நாற்பது ரூபா தான்.
பீன்ஸ் நாற்பது ரூபா.
பச்சை மிளகாங்க முப்பது.
முப்பது ரூபா.
அந்த வரைங்க முப்பது. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், எவ்வளோ வச்சுருக்காங்க பாருங்கள். அவங்க கடை தான் ஃபுல்லாக பாருங்கள். எல்லாம் ரெண்டு மணி மூணு மணிக்கே வந்துடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் நேரமாக வந்துடுவாங்க. ஹோல்சேல் மார்க்கெட் இவர் ஹோல்சேல் மார்க்கெட்டாகவும் கொடுக்குறாரு. பாருங்க, தக்காளி எல்லாம் ரேட்டு கம்மி தான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க எவ்வளோ வச்சுருக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். பெட்டி பாருங்கள், நானூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க, பரவாயில்ல. சொரக்காய் எவ்வளோண்ணா? காய் பாஞ்சு ரூபாய்ங்களா? அண்ணா கடை பாருங்கள், வணிக வளாகம். இதெல்லாம் கொடுத்துட்டாங்களாம். எல்லாம் ஒரே விலை தான் ஃப்ரெண்ட்ஸ். எங்கே கேட்டாலும் இதே விலை தான் சொல்ல போகிறாங்க. அதனால தான் அப்படியே எடுத்து போயிட்டுருக்குறேன். ஓட்ட கணக்கில் பாருங்கள். அண்ணா உங்கள் பேர் என்ன?
சேட்டு சேட்டு சேட்டு.
பேரே சேட்டு தானா? மூட்டை கணக்கு இங்கே பாருங்கள், மூட்டையாக வச்சுருக்கிறாரு. அவரைக்காய் எவ்வளோங்கண்ணா?
அவரைக்காய் நாற்பது.
கிலோ நாற்பது தான். ஊட்டி பீன்ஸுங்களா?
இல்லை, இது
ராயக்கோட்டைங்களா?
ஒசூர்.
ஒசூருங்களா? எவ்வளோங்க?
ஐம்பது ரூபா போடுங்க.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், எல்லாம் மூட்டை கணக்கில் தான் வச்சுக்கிறாரு அண்ணன். நாட்டு பொடலங்காய்ங்க
அது முப்பது ரூபா போடுங்க.
கிலோ முப்பது. இதுங்க பாவக்காய் நாற்பது, பச்சை மிளகா நாற்பது.
இது நாற்பது ரூபா போடுங்க. நாற்பது.
இதுங்க கத்திரிக்காய் இருபது.
கத்திரிக்காய் இருபது.
இதெல்லாம் எவ்வளோண்ணா இந்த கத்திரிக்காயெல்லாம்?
எல்லாமே இருபது இருபத்தஞ்சி.
எல்லாம் இருபது இருபத்தஞ்சு, அதுக்கு மேலே எதுவுமே இல்லை. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அண்ணா கடைக்கு வாங்க. ஹோல்சேல் மார்க்கெட்டாக கொடுக்குறாரு, வணிக வளாகம் தான். வாங்க இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், காய் மார்க்கெட் பாருங்கள், எல்லா காயும் வச்சுருக்குறாங்க. எல்லாம் ஒரே விலை தான் ஃப்ரெண்ட்ஸ். புடலங்காய், பச்சை மிளகா. அக்கா ஊட்டி ஊரில் எவ்வளோ?
நாற்பது ரூபா.
நாற்பது ரூபா தான். இந்த வெள்ளை பீன்ஸு ஐம்பது.
வெள்ளை பீன்ஸ் ஐம்பது.
பீட்ரூட் சொல்லுங்கள்.
பீட்ரூட் முப்பது ரூபா.
முப்பது. குடமிளகா?
குடமிளகா
நூல்கோலுங்கக்கா?
இருபது ரூபா.
இருபது தான் கிலோவே.
ஆமாம்.
இஞ்சிங்க?
இஞ்சி நாற்பது ரூபா.
நாற்பது. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், ஹோல்சேல் மார்க்கெட்டு. இங்கே எல்லா கடை எல்லாமே வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லா கடை எல்லா காயுமே இருக்குது. பூசணிக்காய், சவுச்சோ, பட்டாணி, பீன்ஸு. இந்த கடையில் இல்லாத காயே இல்லை. முள்ளங்கி கிலோ இருபது ரூபா தான் பாருங்கள். எல்லாமே வச்சுருக்காங்க பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் முள்ளங்கி பாருங்கள், கிலோ பாஞ்சு ரூபா தான் சொல்கிறாங்க. வெறும் பாஞ்சு ரூபா பாருங்க. வெண்டைக்காண்ணா
நாற்பது ரூபா. நாற்பது ரூபா.
கிலோ முப்பது ரூபா. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், நாட்டை வர கிலோ முப்பது ரூபான்னு கொடுக்குறாரு. இது நாட்டு பச்சை மிளகாய் எல்லாம் பாருங்க மூட்டை கணக்கில் வச்சுருக்கிறாரு. புடலங்காய் எவ்வளோங்கண்ணா?
முப்பது.
எல்லாம் கிலோ முப்பது தான். ரொம்ப விலை கம்மியாக இருக்குது. சொரக்காய் எல்லாம் பாருங்க கொட்டி வச்சுருக்காங்க. சொரக்காய் எவ்வளோண்ணா? இருபது ரூபா.
அக்கா வந்த விலை நாற்பது ரூபாக்கா.
ஒரு சொரக்காய் இருபது ரூபா பாருங்கள்.
நீ எங்க வேணாலும் கேளுக்கா.
ஃப்ரெண்ட்ஸ் வணிக வளாகம் பாருங்கள், விலை எவ்வளோ கம்மியாக இருக்குன்ட்டு பாருங்கள். எல்லாம் ஒரே ஒரே விலை தான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லா கடையிலையும் பாருங்கள்.
நாற்பது ரூபாம்மா.
குண்டு மிளகாய் நாற்பது
இதா பட்டாவரை ஐம்பது ரூபாம்மா.
கிலோ ஐம்பது.
பீன்ஸ் ஐம்பது ரூபாம்மா.
பீன்ஸ் ஐம்பது.
பாவக்காய் நாற்பது ரூபா.
பாவக்காய் நாற்பது.
கத்திரிக்காய் முப்பது ரூபா.
முப்பதுங்களா?
பிள்ளைங்க முப்பது ரூபா.
முள்ளங்கி முள்ளங்கியெல்லாம் இருபது ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ். கத்திரிக்காய் இருபது ரூபா தான். அவங்க இப்போ தான் சொல்லுவாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா பத்து ரூபாய்க்கு போட்டுருவாங்க. பாருங்கள் எவ்வளோ குமிச்சு வச்சுருக்காங்க பாருங்கள். சொரக்காய் அங்கே பாருங்கள், அந்த பக்கம் இருக்கிறது தவறை. அண்ணா தவறை எவ்வளோங்க?
துவரம் ஐம்பது ரூபாம்மா.
ஐம்பது.
நல்லா வாங்க நாளைக்கு வண்டி இடம் நின்னியா.
கத்திரிக்காய்
எவ்வளோக்கா கத்திரிக்காய்?
இருபத்தஞ்சு.
இருபத்தி அஞ்சு.
எல்லாம் வீடியோ எடுத்து.
முப்பது ரூபா.
முப்பது.
ஏட்டுக்கார குடுப்பியோ அதெல்லாம் எனக்கு தெரியாது.
முள்ளங்கி
பிள்ளைங்க இருபது.
இருபது தான். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், எல்லாம் மூட்டையில் தான் வச்சுருக்குறாங்க. எல்லாம் ரெண்டு மணிக்கே மார்க்கெட்டுக்கு வந்துடுறாங்க பாருங்கள். எல்லாம் சாக்கில் வச்சுருக்காங்க. எல்லாம் பாருங்கள் வெளியே வச்சுருக்காங்க. அவரைக்காயெல்லாம் ரொம்ப விலை கம்மியாக இருக்குது. முள்ளங்கி ரொம்ப விலை கம்மியாக இருக்குது. இருபது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. நாட்டுப்பூ வந்து வெள்ளை போலங்க எவ்வளோங்க? அண்ணா
வெள்ளை போடுறாங்க உள்ள விலையை சொல்லு தம்பி.
அண்ணன் கடையா?
எவ்வளோ பீக்கிங்க?
இருபத்தஞ்சு கிலோ இருக்குது. இருபத்தஞ்சு.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், பீக்கங்காய் வந்து கிலோ நாற்பது.
பொடலங்காய் அண்ணா, புடலங்காய் எவ்வளோ?
இதெல்லாம் முப்பது ரூபா தான்.
ஆ பொல்லங்க நாற்பது முப்பது ரூபா.
முப்பது ரூபா. அவரைக்காய் முப்பது. எல்லாமே எல்லாம் கம்மி தான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், ஆரஞ்சு எல்லாம் கொட்டி வச்சுருக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், எவ்வளோ டிராஃபிக்காக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், எல்லா காய்கறி தான். முன்ன சொன்ன ரேட்டு தான். எல்லா கடையிலையும் ஒரே ரேட்டு தான். எல்லாத்துக்கும் கேட்கறதில்ல, ஏன்னா எல்லாம் ஒரே ரேட்டு தான் சொல்கிறாங்க, அதனால் கேட்கறதில்ல. இங்கே பாருங்கள்
நவுருண்ணா, கொஞ்சம் உயரம் கம்மியா.
ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் வணிக வளாகம் பாருங்கள். பாருங்கள், எல்லாம் ரெண்டு மணிக்கே வந்துடுறாங்க பாருங்க.
என்னம்மா காய் எனக்கு கூடம்மா.
கிலோ முப்பது ரூபா தான் நாட்டு அவரை.
வெண்டைக்காய் என்ன விலை? பிரகாஷ் நம்மளுதா? வெண்டைக்காய் ஐம்பது ரூபா.
வெண்டைக்காய் ஐம்பது, முப்பது.
பச்சை மிளகா முப்பத்தஞ்சு ரூபா பாருங்க.
கத்திரிக்காய்
கத்திரிக்காய் கத்திரிக்காய் எவ்வளோக்கா?
அந்த கடைங்களா? சரி சரி விடுங்க.
நாலு வச்சுட்டு கத்திரிக்காய் எவ்வளோ?
வெறும் இருபது ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, எல்லாம் மூட்டை கணக்கு தான்.
போய்க்கிறாங்கன்னா
பாருங்க, அண்ணன் வெத்தலை வலி கிழங்கு வச்சு. அண்ணா வெத்தலை வலி கிழங்கு எவ்வளோங்க?
நாற்பது ரூபா.
கிலோ நாற்பது. பாருங்க, வெத்தலை வலி கிழங்கு கிலோ நாற்பது.
கொஞ்சம் நவுத்துப்பா.
இங்கே பாருங்க, வெத்தலை வலி கிழங்கு.